தேனி மாவட்டம் சின்னமனூரில் ஐயப்ப சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மண்டல பூஜை விழா. ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். தேனி மாவட்டம் சின்னமனூரில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஐயப்ப சுவாமி பஜனை சபை செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் சுமார் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பஜனை சபையின் குருசாமி லோகேந்திரன் தலைமையில் கார்த்திகை முதல் நாளில் மாலை அணிந்து சபரி யாத்திரையை துவங்கி மகர விளக்கு தரிசனத்துக்காக சபரிமலை செல்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் சபரிமலையில் ஐயப்பனுக்கு எவ்வாறு பூஜைகள் செய்யப்படுகிறதோ அதேபோல் இங்கு ஐயப்பனுக்கு சபரிமலை ஐதீகம் போல் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மண்டல பூஜையானது சபரிமலையில் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதேபோல் சின்னமனூரில் ஐயப்பன் சிலைக்கு அரிசி மாவு, திருமஞ்சனம், மஞ்சள், பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், திருநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பிடித்த நெய்யினை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு கலசாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சின்னமனூர் நகரில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பனை வழிபட்டு சென்றனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சின்னமனூர் ஐயப்ப சுவாமி பஜனை சபை சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர்.